வரும் சனி மற்றும் ஞாயிறு ஏப்ரல் ஐந்து மற்றும் ஆறு தேதிகளில் chennai மீனம்பாக்கம் ஏஎம் ஜெயின் கல்லூரியில மிக பிரம்மாண்டமான கலை இலக்கிய திருவிழாவான chennai lit fest நடக்கவிருக்கு. தேசிய அளவுல பல முக்கியமான ஆளுமைகள் கலந்துக்கவிருக்காங்க. அனைவரும் மறக்காம கலந்துக்கோங்க. அனுமதி இலவசம். இண்டாய் chennai lit fest இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஆறு இரண்டு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு இரண்டு பூஜ்ஜியம் எட்டு.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இண்டோய் சென்னை லிட்ஃபெஸ்டின் ஆர்கனைசர்களில் ஒருவரான திரு surendranath அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார். ஆக்சுவலாக நம்ம சேனலில் வீடியோஸ் எல்லாத்துலேயுமே இந்த இண்டோய் chennai lit fest குறித்து அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் நிறைய பேர் கேட்குறது என்ன, இந்த சென்னை லிட்ஃபெஸ்ட்னா என்னது, அதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. விளக்கத்தை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும்.
நல்லது. ஸோ இது வந்து லிட்ஃபெஸ்ட்னாக்கா இலக்கிய விழான்னு எடுத்துக்கலாம். இதில் குறிப்பாக இலக்கியம் மட்டும்தான் பேசப்படுமா, இல்லை வெறும் பேச்சு மட்டும்தானா அப்படிங்கிறதுக்கு ஒரு முன்னோட்டமாக என்ன சொல்கிறேன்னாக்கா, குறிப்பாக இந்த மாதிரி லிட்ஃபெஸ்ட் நடத்துறது அந்தந்த நகரங்களில் நடத்துகிறாங்க. அவர்கள் அந்தந்த ஊர்களில் உள்ளவர்கள் அவங்க அவங்களுக்கு வசதிக்கேற்ப நடத்துகிறாங்க. இது வந்து ஒரு பேச்சுக்கள், அதுவும் வந்து புத்தக வெளியீட்டு விழாக்கள், கலை நிகழ்ச்சிகள், அப்புறம் வந்து கண்கா கண்காட்சி, இந்த மாதிரி ப பற்பல விஷயங்கள் வந்து ஒரு தொகுத்து ஒரு இடத்துல கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இதை வந்து நடத்திக்கிட்டு வந்திருக்கோம். குறிப்பாக வந்து chennai யில் நாம் அஞ்சாவது வருஷமாக இதை நடத்துகிறோம். கடந்த நாலு வருஷமாக விதவிதமாக பற்பல இடங்களில் வச்சு நடத்தி பற்பல தீம் வச்சு நடத்தியிருக்கோம். இந்த வருஷம் வந்து குறிப்பாக ஏஎம் ஜெயின் காலேஜ் கல்லூரி வளாகத்தில் வந்து நடத்துகிறதா இருக்கோம். இந்த வருஷத்தினுடைய மையப்புள்ளி வந்து ஜம்பூ தீபம். அதுக்கு வந்து சொற்வடி சொல் வடிவத்தில் ஜம்பூ தீபம்ன்ற கருத்தியலுக்கு சொல் வடிவத்தில் ரெண்டு விதமான சொல் வடிவம், வசுதைவ குடும்பகம்னு சம்ஸ்கிருதத்தில், யாதும் ஊரே யாவரும் கேளிர்னு தமிழில் அதற்குண்டான சொல் வடிவமாக கொடுத்து இந்த வருஷம் நடத்துகிறோம்.
ஓகே சார். இப்போ கடந்த வருடங்களில் தீம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஸோ கடந்த வருடங்களில் நடந்த அந்த நிகழ்வு குறித்து நம்மக்கிட்ட கொஞ்சம் எடுத்து சொன்னீங்கன்னா அது இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் இமேஜின் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து அப்போது இந்தியா சுதந்திரம் அடைந்து எழுபத்தைந்தாவது வருடத்தை கொண்டாட்டிக்கிட்டு இருந்தோம்.
ம் ஓகே.
அதனால் வந்து ஆகையினால அந்த வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் வந்து எல்லா விதமான பேச்சுக்களும் வந்தவங்க எல்லாமே அந்த இந்திய சுதந்திரம் ஒட்டிய விஷயங்கள் குறித்து தான் பேசினாங்க. குறிப்பாக ஒரு சினிமாலேருந்து ஒரு பிரபலம் வந்தாருனாக்கா அவர் சினிமா இந்திய வரலாற்றில் நம்மளுடைய விடுதலை போராட்டத்தில் எப்படி பங்கேற்றது அப்படின்னு குறித்து பேசுவாங்க. அடுத்த வருஷம் நாம் வந்து எடுத்துக்கிட்ட தீம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். பாரதியார் வந்து அவர் மறைந்த கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு ஆன காலகட்டத்தில் பாரதியாரை வந்து ஒரு கருவா, மைய கருவா எடுத்துக்கிட்டு அப்போ வந்து பாரதியாரை வந்து பாரதியாருடைய சமூக பார்வை, அவருடைய ஒரு ஒரு இலக்கிய பார்வைங்கிறது ஒரு ஒரு விஷயம், அவருடைய தேசிய பார்வைங்கிறது ஒரு விஷயம், அவருடைய சமூக பார்வை, பெண் பெண் விடுதலை குறித்து அவர் பேசியது, அப்புறம் அவருடைய உலகளாவிய பார்வை, அது வந்து பல பேர் வந்து கவனிக்காத விஷயம், அது மாதிரி வந்து தீமா எடுத்து பண்ணோம். போன வருஷம் வந்து ராமர் அப்படிங்கிறது ஒரு தீமா எடுத்து செஞ்சது. அதில் இதே போல விஷயங்கள் இருந்தது. இந்த வருஷம் நடக்க போகிறது என்னன்னாக்க, ஒரு மூணு புத்தக வெளியீட்டு நடத்துகிறோம். அந்த புத்தகம் வந்து நேரடியாக ஜம்பூத்வீபன்ற கான்செப்டோட ஒட்டியது இல்லாவற்றில் இல்லா இல்லாமல் இருந்தாலும் அந்த புத்தகங்கள் வந்து இந்த வருஷம் வெளியாகக்கூடிய புத்தகங்கள் வெளியீட்டு விழா இங்கே நம்ம ஒரு விழா மாதிரி எடுத்து நடத்துகிறோம். அதை தவிர்த்து பேச்சாளர்கள் எல்லாருமே வந்து இந்த ஜம்பூ த்வீபம் அப்படின்ற இந்த கான்செப்ட் எடுத்து பேசுகிறாங்க. ஸோ இந்த கான்செப்டை பற்றி நான் கொஞ்சம் ஒரு குயிக்காக விளக்கிடுறேன். நான் ஒரு ரொம்ப விரிவாக பேசாமல் அதை ஒரு சின்ன விஷயத்தில் விளக்கிடுறேன்.
ஓகே.
நம் இதிகாச புராணங்களில் வந்து ஏழு விதமான தீபங்கள், தீவுகள். இந்த உலகமே வந்து ஏழு விதமான தீவுகளால் ஆனது. இந்த தீவுகள் ஏழு விதமான கடல்களான சூழப்பட்ட இந்த ஏழு தீவுகள், ஷால்மலி, கிரௌஞ்ச, குஷ, பிளவ அப்படிங்கிறதுல ஜம்பூ த்வீபம், நாம் வாழ்வும் தீபம் வந்து ஜம்பூ த்வீபம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ஜம்பூ தீபத்துக்குள்ள பாரதம் என்ற இந்த பறந்து விரிந்த இந்த ஒரு ஒரு சிவிலைசேஷன் இங்கே வாழறதாக வந்து நம் இத்திஹாச புராணங்கள் சொல்கின்றன. இது வந்து நடைமுறையில் பார்த்தீங்கன்னாக்க மக்களின் வாழ்வியல், மக்கள் பேசும் மொழி, அவர் நம்பிக்கை, இறை நம்பிக்கை, வெறும் நம்பிக்கை, இறை நம்பிக்கை, இறைங்கிறது ஒரு நம்பிக்கை. ஆனால் அவர்களுடைய பலவிதமான நம்பிக்கை, இறை இறை அப்படிங்கிற அந்த சிந்தனையோட ஒட்டாமலும் பலவிதமான நம்பிக்கைகள். கர்மாங்கிறது வந்து நேரடியாக இறை நம்பிக்கைன்னு சொல்ல முடியாது. அது போல இந்த கர்ம வினைகள்ல வந்து ஒரு நம்பிக்கை கொண்டது. இது போல வந்து நம்மளுடைய கலாச்சார கூறுகள் வந்து எல்லாவற்றிலும் ஒரு ஒற்றுமை இருக்கு. இதை எங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒற்றுமை நீங்க உங்களுக்கு இங்கேருந்து இல்லை, ஆப்கானிஸ்தான்லேருந்து ஆரம்பிச்சு உங்களுக்கு கிட்டத்தட்ட கொரியா வரைக்கும் இந்த ஒற்றுமை, இந்த கலாச்சார ஒற்றுமையானது இது வந்து பறந்து விரிந்திருக்கிறது. இதற்கெல்லாம் ஏதோ ஒரு மைய கரு இருக்கும் இல்லை, ஒரு கருத்தியல் புள்ளி இருக்கும் இல்லையா? இங்கேருந்தோ இந்த ஒற்றுமைக்கு வந்து ஒரு கருத்தியல் புள்ளி, அது எங்கேருந்துன்னு நாம் ஒரு பல தத்துவ ஞானிகள் வந்து ஆராய்ந்ததுல அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னாக்கா, ஒரு உணர்வு, யாதும் ஊரே யாவரும் கேளீர், நாம் எல்லாரும் இது ஒரு நம் ஒரு குடும்பமாக நினைத்து, எல்லோரும் நமக்கு உறவினர்களாக நினைத்து, எந்த ஊரும் வேற்று மனிதர்களாக வேற்று ஊராக இல்லாமல் எல்லாமே நம் ஊராக நினைத்து சிந்திக்க உள்ள அந்த ஒரு அடிப்படை தன்மை இருக்கு இல்லையா? அந்த தன்மை தான் வந்து இத்தனை பலதரப்பட்ட மக்கள். நீங்க பார்த்தீங்கன்னாக்க நம்மளை போல தமிழர்கள், நம்ம முக வடிவு, நம் உடல் அமைப்பு ஒரு மாதிரி இருக்கும். ஆப்கானிஸ்தான்ல வாழக்கூடிய மனிதர்களுக்கு அவங்களுடைய உடல் அமைப்பு, மொழி எல்லாம் மாற மாதிரி இருக்கும். ஒரு இந்தோனேஷியாவில் வாழக்கூடிய மனிதர்கள் வேறு மாதிரி இருப்பாங்க. ஆனால் நம் எல்லாவற்றை எல்லோரையும் வந்து பிணைக்கிறது, ஏதோ ஒன்று கட்டி பிணைக்கிறது. இந்த சிந்தனை, இந்த மூலக்கரு தான் வந்து நம்மளை பிணைக்கிறதுங்கிறது ஒரு சிந்தனை ஓட்டத்துலேருந்து இந்த ஒரு கருவாக எடுத்து இதை ஒரு தீமா நம்ம எடுத்திருக்கோம் இந்த வருஷம்.
ஓகே சார், ஸ்பீக்கர்ஸ் பற்றி பேசியிருந்தீங்க, பேச்சாளர்கள். இந்த வருஷம் யார் யாரெல்லாம் கலந்துக்க போகிறாங்க சார்?
ஆ குறிப்பாக வந்து சொல்லணுன்னாக்க ப்ரொஃபஸர் சாந்தி ஸ்ரீ துலிபலா பண்டித், ஜேஎன்யூடைய வைஸ் சான்சலராக இருக்காங்க, துணைவேந்தராக இருக்காங்க ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டிக்கு. கௌதம் தேசிராஜுங்கிறவர் அவர் ஒரு மூத்த விஞ்ஞானி. வெறும் விஞ்ஞானம் மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு வந்து ஒரு விரிந்த பறந்து விரிந்த ஒரு சமூக பார்வைக்குள்ள கொண்ட ஒரு மனிதர். அதற்கப்புறம் வந்து மதுசூதன் கலைச்செல்வன்னு நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு கோவில் சிற்பங்கள், கோவில் சிற்ப சாஸ்திரம், கட்டுமானம் இதையெல்லாம் பற்றி தீர்ந்த ஞானம் கொண்டவர் அவர்.
ம்.
அவர் வந்து பேசவிருக்கிறார். இப்படிப்பட்ட பலதரப்பட்ட மனிதர்கள் வந்து இங்கே வந்து பேச பழக இருக்கிறார்கள். புத்தக வெளியீட்டு விழா நடக்க போகிறது. மூணு புத்தக வெளியீட்டு விழா ஆங்கிலத்தில், ஆங்கிலத்திலையும் பேசுறதுக்கு இருக்காங்க. அப்புறம் வந்து இதை மொத்தமாக இதை தொகுத்து வழங்குபவர் யாருன்னாக்கா வந்து ஷெஃபாலி வைத்யான்னு நாம் அனைவருமே பொதுவாக வந்து வலைதளங்களில் வலை இந்த வெளியில் இந்த சமூக ஊடக வெளியில் வந்து அவங்க வந்து ரொம்ப பிரபலமாக பேசப்படக்கூடியவர் ஒருவர், பல விஷயங்களில் தன் கருத்தை பதிவு செய்யக்கூடிய ஒருவர். அவர் தான் வந்து இதை தொகுத்து வழங்குறாங்க. ஆகையினால வந்து அவங்க எடுத்துக்கிட்ட தீம்ஸ் எல்லாம் அந்த மாதிரி பெண்ணியம், அப்புறம் வந்து ஆடை அலங்கார விஷயங்கள், இதிலெல்லாம் வந்து நிறையா அவங்க வந்து ஒரு அழகியல் சார்ந்த நிறைய பல விஷயங்கள் அவங்க வந்து கருத்து பரிமாற போகிறாங்க. அவங்க வந்து இதை தொகுத்து வழங்குறாங்க.
ஓகே சார், இப்போ நிறைய புத்தக திருவிழாக்களும் புத்தக வெளியீட்டு விழாக்களும் நடக்குது. ஸோ அதிலிருந்து நம்ம chennai lit fest எந்த இதில் வேறுபட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமா சார்?
சார், நான் வந்து யாரையும் குறை சொல்ல விரும்பலை. ஆனால் பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இந்த இலக்கிய குழுக்கள், இலக்கிய விழாக்கள்லாம் வந்து ஒரு சிறு வட்டத்துக்குள்ளேயே வந்து ஆரம்பித்து அந்த சிறு வட்டத்துக்குள்ளேயே முடிஞ்சிடுறது. பெருவாரியான மக்களை வந்து இது எந்த அளவுக்கு போய் அடையிறதுங்கிறது எனக்கு தெரியல. நம்மளுடைய சிந்தனையே என்னன்னாக்கா, பெருவாரியான மக்கள், மக்களுக்கான இலக்கியம். இலக்கியம்ங்கிறது மக்களோடு வேறுபட்டதில்லை. இலக்கியம், கலாச்சாரம், கலை எதுவுமே வந்து மக்களோடு வேறுபட்டதில்லை. மக்கள் வாழ்வியல், மக்கள் வாழ்க்கை அதனோடு ரொம்ப ஒப்பிட்டு இது பின்னி பிணையப்பட்ட விஷயமா தான் நம்ம பார்க்கணும். அப்படி இருக்கக்கூடிய விஷயம், மக்களுக்கான விஷயங்களை மக்கள் அரங்கில் மக்களுக்கு மத்தியில் பேசாமல் நம்ம எங்கே போய் பேச போகிறோம்? ஸோ அதனால வந்து இந்த ஒரு ஒரு இடம் வேற்றிடம் இருக்கிறதாக நாங்கள் வந்து உணர்ந்தோம். அந்த வேற்றிடத்தை நம்மளால் முடிஞ்ச இயன்ற அளவிற்கு நம்ம வந்து இதை இட்டு நிரப்பலாமே அப்படிங்கிறது தான்.
போன வருஷம் வந்து ஒரு ஹோட்டலில் வச்சு நடத்தினோம். ஸோ ஒரு ஒரு வருஷம் ஒரு ஒரு இடத்துல வச்சு நடத்துகிற மாதிரி இந்த சபாக்களில் கலை விழாக்கள் நடக்கக்கூடிய, கலை நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய சபாக்களில் வச்சு நடத்தினோம். அது ஒரு தரப்பு மக்களை வந்து கொண்டு சென்று அடைந்தது. அந்த ஹோட்டல் சவேரால போன வருஷம் நடந்தது. அது இன்னொரு ஒரு தரப்பு மக்கள், ஒரு விதமான ஒரு சமூக படிநிலையில் இருக்கக்கூடிய மக்களை வந்து போய் சேர்ந்தது. இப்போ இந்த வருஷம் நாம் கல்லூரியில் வச்சு நடத்துறது எதுக்குன்னாக்க, இளைஞர் மத்தியில் வந்து இந்த நம்மளுடைய கருத்தாக்கம், கருத்தியல் வந்து போய் சேரணும், அதை கொண்டு சேர்க்கணும். குறிப்பாக மாணவர்களிடையே போய் சேர்ந்தாக்க இது வந்து ஒரு லாபகரமாக, சமூகத்துக்கு நல்ல லாபகரமான ஒரு விஷயமா இருக்கும்னு நாம் நினச்சி இதை கல்லூரியில் வச்சு நாம் செய்கிறோம்.
ஓகே சார், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு முன்னோட்டம் மாதிரி ஒன்று நடத்திருந்தீங்க இல்லையா சார்?
ஆமாம்,
அதுக்கான வரவேற்பு எந்த அளவுக்கு இருந்துச்சு சார்?
அது மாணவர்கள் மத்தியில் மிக நல்ல வரவேற்பு இருந்தது. பாதுகாப்புத்துறை இருக்கு இல்லையா, நம்ம டிஃபென்ஸ்லேருந்து, அதில் வந்து இராணுவத்தில் பணியாற்றிய இராணுவ வீரர்கள், அதாவது தற்போது பணியில் இருக்கக்கூடிய வீரர்கள்லாம் வந்து பெரும்பாலும் வந்து பொது வழியில் வந்து பேசக்கூடாது. அவங்க ஓய்வு பெற்ற வீரர்கள். மேஜர் மாணிக் ஜாலி அவர் புதுகா புதுசாக ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கார், இங்கிலீஷில் ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கார். இதை தொகுத்து நடத்தினவரே நம்ம மேஜர் மதன்குமார் தான். நம்ம நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமானவர், நல்ல பரிச்சயமானவர் மேஜர் மதன்குமார். அப்புறம் மேஜர் ஜெனரல் இந்திரபாலன் வந்து தலைமை தாங்கி புத்தக வெளியீட்டு விழா ஒன்று நடத்தி, அதுக்கப்புறம் வந்து சுபாங்கி சர்மான்னு நெட்வொர்க் எயிட்டீனில் அவங்க வந்து எடிட்டராக இருக்காங்க. அவங்க வந்து இந்த ஸ்ட்ராட்டஜிக் இஷ்யூஸ்லாம் எழுதக்கூடியவங்க, பேசக்கூடியவங்க. இவங்களை வச்சு ஒரு பேனல் அமைத்து, ஒரு குழு அமைத்து நடத்தினோம். மக்க ம இது வந்து இந்த பெரும்பாலும் வந்து இளைஞர்களிடையே நமது இராணுவத்தின் மீதும் ஒரு ஈர்ப்பு உண்டு. நம்ம இராணுவத்தின் பால் ஈர்ப்பு, நம்ம இராணுவ வீரர்கள் பால் ஈர்ப்பு. அது மட்டும் இல்லாமல் ஒரு இளம் வயதிலேயே ஒரு ஸ்ட்ராட்டஜிக் அஃபேர்ஸுக்கு ஒரு எடிட்டரானவங்க வந்து சுபாங்கி சர்மா. அது ஒரு இளம் சாதனையாளராக அவர்கள் வந்து அவங்களோட தன்னை வந்து அவங்களோட ஐடென்டிஃபை பண்ணிக்க முடிஞ்சுது. இது மேஜர் அந்த மாதிரி வந்து கொஞ்சம் வயது முதிர்ந்தவர்களாக இருந்தாலும் இவங்க இந்த சுபாங்கி சர்மா அவங்களோட கொஞ்சம் ஒட்டி பழகக்கூடியவங்க இருந்ததுனால அவங்களுக்கு வந்து நல்ல வரவேற்பு இருந்துச்சு மாணவர்களிடையே. ஸோ இதை வந்து ஒரு முன்னோட்டமாக நடத்தினதுனால அந்த முன்னோட்டத்திற்கு பிறகு மாணவர்கள் வந்து இதில் இன்னும் ஈடுபாடு கொள்வார்கள் என்று நம்புகிறோம் நாம்.
ஓகே சார், என்னதான் ஒரு நிகழ்ச்சியில் மக்களுக்கு ஆர்வம் இருந்தாலுமே இன்னும் நிறைய பேர் வர வர தான் அந்த விழாவுக்கான வெற்றியாக பார்க்கப்படும். ஸோ ஆல்ரெடி நமக்கு நல்ல ஆதரவு இருக்குன்னு சொல்கிறீங்க, இருந்தாலும் இன்னும் ஆதரவு வேணும், இன்னும் மக்கள் வந்து இதில் கலந்துக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய நோக்கமாகவும் இருக்கும். ஸோ இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற மக்கள்கிட்ட நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நான் குறிப்பாக சொல்ல விரும்புவது என்னவென்றால், நமக்கு கருத்துகள் இருக்குது, அனைவருக்குமான கருத்து என்று ஒன்று இருக்குது. கருத்து என்று ஒன்று வந்து ஒரு வேக்யூமில் வந்து உருவாகிறதே கிடையாது. கருத்துக்கு அடிப்படை வந்து தகவல், இன்ஃபர்மேஷன். தகவலுக்கு மீறி ஒரு புரிதலோடு ஏற்படக்கூடிய அறிவு, நாலேஜ். இது ரெண்டும் நாம் வந்து ஒரு அடித்தளமாக நிறைய தெரிஞ்சுக்கிட்டா, நிறைய தகவல்களை சேகரிக்கிறது மட்டும் இல்லாமல், அதாவது தகவல்களை ஒரு ஒரு இது இல்லாமல், ஒரு தீம் இல்லாமல், ஒரு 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 ஸ்ட்ரக்சர் இல்லாமல் நாம் வந்து தகவல்களை மாத்திரம் சேகரிச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. இங்கொன்றும் அங்கொன்றுமாக இருக்கக்கூடிய தகவல்களை வைத்து நாம் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய கருத்துக்கள் வந்து அந்த அளவுக்கு ஆழமாக இருக்குமானாக்க என் அளவில் வந்து அது அவ்வளோ ஆழமாக இருக்குங்கிறது என்னுடைய இருக்காதுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். என்ன காரணம்னாக்க, நாம் வந்து நம்ம மனித மனம் எப்படின்னாக்க, அதனுடைய குணம் எப்படின்னாக்க, நமக்கு வசதியாக நாம் ஏற்படவே ஏற்கனவே ஏற்படுத்தி கொண்டது கருத்துக்கு வசதியாக நாம் தகவல்களை இங்கொன்றும் அங்கொன்றுமாக பொறுக்கி எடுத்து நாம் கோர்த்து நாம் அதை வச்சு நம்மளுடைய கருத்தை வந்து ஊர்ஜிதப்படுத்திக்குவோம். இது நம்மளை நம்மளே நம்ம வந்து கொஞ்சம் சுயபரிசோதனை பண்ணிக்கிட்டிங்கனாக்கா நமக்கே தெரியும் அது நாம் இப்படி தான் பண்ணுறோம். ஓ, நாம் எது நமக்கு நம்ம கருத்துக்கு எது வசதியாக இருக்கோ அந்த தகவலை எடுத்துக்கிறோம், எதுக்கு நம்ம கருத்துக்கு வசதியாக இல்லைன்னா அந்த தகவலை ஒதுக்கிடுறோம் அப்படிங்கிறது இருக்குது. அது இல்லாமல் கற்றறிந்த சான்றோரோடு அவர்களோடு பழகி அவர்கள் பேச்சை கேட்டு அதிலிருந்து இந்த ஒவ்வொன்றாக முத்து முத்துக்காக முத்து முத்துக்களாக இருக்கக்கூடிய தகவல்களை கோர்த்து ஒரு முத்து மாலையாக ஒரு அறிவை வளர்த்து கொண்டு அதற்கு பிற்பாடு நாம் கருத்தை வந்து ஏற்படுத்தி கொண்டால் வந்து அந்த கருத்து ஆழ்ந்ததாகவும் இருக்கும், அந்த கருத்து வந்து ஒரு வலியதாக ஒரு வலிமையான கருத்தாகவும் இருக்குங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். அதற்கேற்ற மாதிரி தான் வந்து இது மக்களிடையே இது போய் சேரணும்னு சொல்கிறோம். சிம்பிளாக சொல்லணும்னாக்கா நீங்கள் பலதரப்பட்ட விஷயங்களை கேளுங்க, பல பேருடைய அபிப்பிராயத்தை கேட்டுக்கங்க. அவரவர் கருத்து அவருடையது. உங்கள் கருத்து வந்து உங்களுடைய வாழ்க்கை அனுபவங்கள் எப்படி இருக்கோ, உங்களுடைய நிலை வாழ்க்கை நிலை எப்படி இருக்கோ அதற்கேற்ற மாதிரி உங்கள் கருத்து அமையும். அதில் தப்பே இல்லை. ஆனால் அமையக்கூடிய உங்கள் கருத்தை நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு அறிவுசார் அறிவுசார் தேடலுக்கு தேடலின் அடிப்படையில் அமைத்து கொண்டாக்க நல்லா இருக்கும்னு சொல்கிறோம். ஆகையினால வாங்க, எல்லார் சொல்கிறதையும் கேட்டுக்கங்க, எல்லார் சொல்கிறதையும் ஏற்றுக்கணுங்கிறது அவசியம் இல்லை, கேட்டுக்கங்க. அதன் பிறகு நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏற்கிறதும் ஏற்பாது ஏற்காததும் உங்கள் விருப்பம்.
ஓகே சார், எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய நிகழ்ச்சி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறணும் அப்படின்ட்டு Pesu Tamizha Pesu சார்பில் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
இந்த மேடை கொடுத்து என் நேரமும் ஒதுக்கிய Pesu Tamizha Pesu நண்பர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. chennai வாழ் மக்கள் அனைவருக்கும், அனைத்து சமூக நிலையில் இருக்கும் மக்களுக்கும் உங்கள் அறிவு தேடலை பூர்த்தி செய்யக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக இதை ஏற்று வரவிருக்கின்ற ஏப்ரல் ஐந்து ஆறு தேதிகளில் காலையிலிருந்து மாலை வரை நடைபெறவிருக்கும் chennai இலக்கிய விழா ஏஎம் ஜெயின் கல்லூரி வளாகத்தில் நடைபெற உள்ளது. அனைவரையும் வருக வருக என்று மனமார்ந்த வ- வரவேற்பு அழைக்கிறோம். இது வந்து இண்டோ அனலிட்டிக்ஸ் மற்றும் அஹ், விழாக்குழு சார்பாக என்னுடைய தாழ்மையாக வேண்டுகோளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நன்றி.
Pesu Tamizha Pesuவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய Pesu Tamizha Pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். Pesu Tamizha Pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம், உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து Pesu Tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் Pesu Tamizha Pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
ஏப்ரல் ஐந்து மற்றும் ஆறு தேதிகளில் chennai மீனம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஏஎம் ஜெயின் கல்லூரியில chennai lit fest நடக்க இருக்கு. மிக முக்கியமான கலை இலக்கிய திருவிழா. தேசிய அளவுல பல்வேறு ஆளுமைகள் கலந்துக்க இருக்காங்க. மறக்காம அனைவரும் கலந்துக்கோங்க. அனுமதி இலவசம். இண்டோய் chennai lit fest இரண்டாயிரத்தி இருபத்தைந்து.
ஃபார்மட் நியூமராலஜி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்மளுடைய மக்களுக்கு கொண்டு வந்த ஒரு தந்தையா விளங்கக்கூடியவங்க நீங்க சார். அந்த ஃபார்மட் நியூமராலஜில உலக மக்களே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு ரகசிய பொக்கிஷம் நான் வச்சிருக்கேன் அப்படின்னா எந்த விஷயத்தை எங்களுக்காக நீங்க சொல்லுவீங்க சார் பொக்கிஷமா?
ஒரு ஃபேமிலி இருக்குது. அந்த ஃபேமிலிக்குள்ளே இந்த நம்பர் கட்டாயம் இருந்தே ஆகணும். அந்த நம்பர் இல்லாமல் அந்த ஃபேமிலியில் யாருக்குன்னே ஒருவருக்கு அந்த கட்டாயம் இருக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.